எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை வசந்த பஞ்சமி. அதோடு இல்லாமல் இது நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி. நவராத்திரின்னா சியாமளா நவராத்திரி என்று சொல்லக்கூடிய தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையிலேருந்து ஆரம்பித்து ஒன்பது நாட்கள் நடக்கக்கூடிய சியாமளா நவராத்திரியில் வசந்த பஞ்சமி நாளைக்கு ரொம்ப விசேஷமானது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல, இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். நவராத்திரியில் ஒன்பது நாளில் சரஸ்வதி பூஜை எப்படி சிறப்பாக செய்கிறோமோ அந்த மாதிரி இந்த சியாமளா நவராத்திரியில் பஞ்சமியில் சரஸ்வதி பூஜையை சிறப்பாக செய்யலாம். குழந்தைகளின் கல்விக்கு மிகுந்த சிறப்புடைய நாள் இன்னைக்கு. குழந்தைகளின் கல்விக்காக சரஸ்வதியிடம் பிரார்த்தனை செய்து கொள்ள அருமையான ஒரு அருமையான தருணம் அது. பாட்டு படிக்கிறவங்க, சங்கீதத்தில் சிறந்து விளங்குறவங்க எல்லாருமே வந்து அந்த நாளில் உட்காந்துட்டு சாயங்காலமாக சரஸ்வதி நினைத்து பாடலாம். புஸ்தகங்களை வச்சு பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் சஷ்டியில் கூட எடுத்து அந்த புஸ்தகங்களை படிக்கலாம். எப்படி நம்ம தச நவமியில் பூஜை பண்ணி தசமியில் படிக்கிறோமோ அந்த மாதிரி பஞ்சமியில் பூஜை பண்ணி சஷ்டியில் எடுத்து படிக்கலாம். வெற்றி நிச்சயம். இது மாதிரி படிப்புக்கோ மாத்திரம் இல்லாமல் தொழில் வளர்த்துக்கும் இந்த நாள் ரொம்ப முக்கியமானது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் தொடங்குறதுக்கெலாம் இந்த பஞ்சமியில் துவங்கினால் மிகச்சிறந்தது. வாராகி அன்னையுடைய அனுகிரகமும் ராஜமாதங்கியுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை வர்றதுனால மகாலட்சுமியுடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஒரு சிம்பிளான ஒரு பூஜையை பண்ணி நம்ம இந்த பஞ்சமி பூஜையை சிறப்பாக செய்யலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிரவாரம், அதை விட்டாச்சுன்னா பரவாயில்ல. சாயங்காலமாக ராஜமாதங்கிக்குரிய சியாமளா நவராத்திரி நடக்கிறது. அப்போ அந்த சியாமளா நவராத்திரியில் அம்பாளை வீணையை வச்சுக்கின்னு தான் இருக்கார் சரஸ்வதி வடிவமாக. அதனால் சரஸ்வதி படத்தை வச்சு பூஜை பண்ணலாம். புஸ்தகங்களை அடுக்கி யாதேவி சர்வபூதேஷு வித்யாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ என்று சொல்லி மல்லிகைப்பூவோ வாசனை புஷ்பங்களோ சாற்றலாம். பாயசம் நிவேத்தியம் பண்ணலாம் சரஸ்வதிக்கு. அப்படி செய்கிற போது ராஜமாதங்கியுடைய அனுகிரகம் கிடைக்கும். ராஜமாதங்கியுடைய அனுகிரகம் கிடைத்தால் குழந்தைகளுக்கெல்லாம் அரசாங்கத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. குறிப்பாக வந்து பெற்றோர்கள் பூஜை செய்வதால் அரசாங்கத்தினுடைய அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மகாலட்சுமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு சிறப்பான ஒரு ஆரத்தி ஒன்று எடுக்கணும். அது என்னன்னு கேட்டால் ரொம்ப சிறப்பானது. ஆரத்தியில் வழக்கமாக நம்ம வெத்தலை வச்சு கற்பூரம் வச்சு காமிப்போம் இல்லையா? இன்றைய தினத்தில் வந்து வெத்தலை வச்சு அதுக்கு மேலே கற்பூரவல்லி இலை, ஒரே ஒரு இலை கற்பூரவல்லி இலையை வச்சு அதுக்கு மேலே கல் ரெண்டு கிராம்பை வச்சு அதுக்கு மேலே பச்சை கற்பூரம் அல்லது நம்ம நார்மல் கற்பூரம் வச்சு ஏற்றி மகாலட்சுமி மகாராஜமாதங்கி வாராகி எல்லாருக்கும் காமிச்சு வீட்டில் உள்ள திருஷ்டி தோஷங்கள் விலகுவதற்காகவும் பணங்காசு நமக்கு நிறைய வர்றதுக்காகவும் பிரார்த்தனை பண்ணி கொண்டு இந்த ஆரத்தியை காமிக்க வேண்டும். வீடு முழுவதுமே இந்த ஆரத்தியை காமிக்கிற பொழுது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள்லாம் விலகும். துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலினி அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி கடாட்சம் வீடு பூரா நிறைஞ்சிருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் நிறைஞ்சிட்டா அப்புறம் தொடர்ந்து அது அப்படியே இருக்கும். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகை கௌரி நாராயணி நமோஸ்துதே என்று சொல்லி பூஜையை பூர்த்தி செய்யலாம். இந்த பூஜை செய்வதாலே வீட்டில் பல நன்மைகள் உண்டாகும். ஒற்றுமையாக குடும்பம் நடக்கும். எல்லாம் அல்ல ராஜமாதங்களுடைய அனுகிரகமும் மகாலட்சுமியுடைய அனுகிரகமும் அதோடு இல்லாமல் வாராகியம்மனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாளை நாம் அம்பாளை பிரார்த்தித்து சகல செல்வங்களும் பெறுவோமாக. ஓம் சக்தி.